கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ரொம்ப ஓவரெல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் கமலா தேட்டர் ஓனர் சிதம்பரம் செட்டியாருடைய பேரன் விஜயுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய படம் இது. வந்து கோட்டு கிரிக்கெட் ஒரு பகுதியாக இருக்கிறது. அதுவும் IPL, CSK கட்டுக்கடங்காத கூட்டங்க வந்து. அவரும் வெங்கட் பிரபு டீமை சேர்ந்தவர் தான். விஜய்க்கும் இவருக்குமான நட்பை தாண்டி எல்லாம் போய் நாங்கள் ஹோட்டலில் தான் பசங்களாம் வாங்கி சாப்பிட போறோம்னு விஜயகாந்த் இந்த படத்தில் இருக்கிறார். அஜித்தோடைய ஆளு, என்னுடைய பாட்டு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக. இதில் 3 முக்கியமான வில்லன்களை சொல்லியிருந்தோம். மைக் மோகன் அவரும் வில்லன், அவரை தாண்டி ஒரு கொடூரமான வில்லன் வந்து அஜ்மல். இவங்களுக்கெல்லாம் தாண்டிய ஒரு பயங்கரமான வில்லன் வந்து, அதற்கெல்லாம் காரணம் மீடியா தான். நீங்கள் அதனால் மீடியா நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வரணும், நம்ம கண்டென்ட் பேசணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் ரொம்ப ஹைப் பண்ணாதீங்க, படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுங்கள், ஓவராக எதுவும் ஹைப் பண்ணிடாதீங்க. அப்படி Goat படத்துடைய படப்பிடிப்பு பிரசாத் ஸ்டுடியோவில் முடிஞ்சிருச்சு. விஜய் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் அதில் எடுத்து முடிச்சிட்டாங்க. நீங்கள் கூட நிறைய அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஏம் ரத்னம் மீட் பண்ணது, அப்புறமா வந்து சக்தி ஃபிலிம் சக்திவேலன் மீட் பண்ணது, அப்புறம் கமலா தேட்டர் ஓனர் சிதம்பரம் செட்டியாருடைய பேரன் போய் இந்த கில்லி படத்துடைய ரீ ரிலீஸ் வந்து எங்கள் தேட்டரில் பயங்கர அமர்க்கலம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த தம்பியும் விஜயோடைய மிக தீவிர ரசிகர். இப்படி ஒவ்வொருத்தராக எந்த இடத்துலையா போய் மீட் பண்ணியிருக்காங்க இவங்கன்னு பார்த்தா வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் அங்கே ஓகே படப்பிடிப்பை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை மெட்ரோ ரயில்லையா அல்லது வந்து புறநகர் ட்ரெயின்லையா ரெண்டு இடத்துல எங்கேயோ ஷூட்டிங்க்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு கம்ப்ளீட்டாக டாக்கி போர்ஷன் ஓவர், அடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான். இதற்கு இடையில் ஜூன் 22ஆம் தேதி படத்தினுடைய ட்ரெய்லரை வெளியிட படக்குழு முடிவு செய்திருக்கார்கள். ஜூன் 22 என்னன்னு தெரியும், விஜயுடைய பர்த்டே. ஓகே, இதுக்கிடையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு Goat படத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 18 முக்கியமான நடிகர்கள் இருக்காங்க. அப்படியே ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து மைக் மோகனில் தொடங்கி பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, வைபவ், அஜ்மல், பிரேம்ஜி, இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே எடுத்துக்கிட்டே போகலாம். இதில் பாடகரும் நடிகருமான யுகேந்திரன், மறைந்த மலேசியா வாசுதேவனுடைய மகன் யுகேந்திரன், அவர் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் நண்பன் விஜயோடன் சேர்ந்து நான் இந்த படத்தில் நடிக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு. நீங்கள் விஜயோடைய அந்த 90 காலகட்டங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை, திருப்பாச்சி, பகவதி இந்த படங்கள்லாம் யுகேந்திரன் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா வந்து சஞ்சய், அப்புறம் ஸ்ரீநாத் எப்படி விஜய்க்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய நண்பர்களோ அது மாதிரி யுகேந்திரன் ஒரு முக்கியமானவர். யுகேந்திரன் பார்த்தீங்கன்னா மறைந்த மலேசியா வாசுதேவனுடைய மகனாக இருந்தாலும் அவரும் வெங்கட் பிரபு டீமை சேர்ந்தவர் தான். இப்போ எஸ்பி பாலசுப்ரமணிய மகன், இளையராஜாவுடைய மகன் யுவன், அப்புறம் வந்து இவர் கங்கையமரன் மகன் பிரேம்ஜி, வெங்கட், யுகேந்திரன் எல்லாம் ஓகே. யுகேந்திரன் வந்து சில காலம் வந்து நியூசிலாந்தில் இருந்தார். அதன் பிறகு மீண்டும் இசை நடிப்பு இதுக்குள்ளே வந்தாகணும் அப்படின்னு ஃபேமிலியோட சென்னைக்கு வந்தாச்சு. யுகேந்திரனுக்கு இந்த படத்தில் என்ன கேரக்டரு, மற்ற ஒரு ரெண்டு முக்கியமான நடிகர்களுக்கு கோட்டில் மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டரு. அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி யுகேந்திரனை பற்றி பேசுவோம். நம்ம வந்து என்னென்னா, விஜய்க்கும் இவருக்குமான நட்பை தாண்டி மலேசியா வாசுதேவன் யுகேந்திரனுடைய திருமணத்தை வந்து சென்னை வடபழனியில் உள்ள ராம் தேட்டர், இப்போ வந்து ராம் கல்யாண மண்டபம் மாறிடுச்சு, அதில் தான் வந்து திருமணம் பண்ணார். பத்திரிகையாளர், அப்பொழுது இருந்த பத்திரிகையாளர் அத்தனை பேருக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். அது ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு அழைப்புதலை கொடுத்து என்ன சொன்னார்னா, நான் வந்து மலேசியாவிலேருந்து வந்தாச்சு, நான் வந்து இங்கே வந்து பெரிய பாடகராகி என் மகனும் பாடகராக நடிகரெல்லாம் மாறிட்டார். அதற்கெல்லாம் காரணம் மீடியா தான் நீங்கள். அதனால் மீடியா நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வரணும். இது வந்து ஏதோ ஒரு முகஸ்துதிக்காக இல்லது சம்பிரதாயத்துக்காக சொல்ல, உங்கள் வீட்டில் இல்லை அத்தனை பேரையும் கூட்டின்னு வரணும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு கட்டாயமே படுத்தி கூப்பிட்டு இருந்தார். அது சரி, ஓகே, அது ஒரு அன்பின் பால் இருக்கலான்ட்டு அந்த ராம் கல்யாண மண்டபம் இன்னும் இருக்குது. அங்கே தான் வந்து யுகேந்திரனுடைய திருமணம் நடந்தது. பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டங்க வந்து உண்மையிலேயே வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். என்னையா யுகேந்திரனுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்ற பொழுதுதான் மறைந்த பாடகர் மலேசியா வாசவன் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய ரசிகர்கள், அப்புறம் அவருக்குன்னு ஒரு இந்த ஃபேன்ஸ் கிளப்லாம் இருக்கும் பாருங்க, அவங்க, அப்புறம் யுகேந்திரனுடைய ரசிகர்கள், ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள், இப்படி அத்தனை பேருக்கும் அந்த இன்விடேஷனை கொடுத்துட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காரு. இது உங்கள் வீட்டு கல்யாணம் வந்தாகணும்னு. ஆக்சுவலாக எல்லாரும் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த கல்யாணத்தை வந்து ஒரு காமராஜர் அரங்கிலேயோ அல்லது YMCA மைதானத்திலையோ நடத்த வேண்டியவர் வந்து அப்போ இருந்த வாங்கின சம்பளத்துக்கு அது ஓகே வந்து அத்தனை பேரும் அன்பின் பால் வந்து குவிஞ்சாங்க. இது ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம சொல்லி அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ண நான். அதன் பிறகு வந்து யுகேந்திரன் வந்து நியூசிலாந்துக்கு போயிட்டார். வந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தார் விஜய் கூட. அப்புறம் வந்து பாட்டுலாம் கூட பண்ணியிருந்தார். கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா பாட்டு கூட அவரது தான் வந்து நல்ல பாடகர். திடீர்னு நியூசிலாந்து போயிட்டார். இந்த கொரோனா காலகட்டத்தில் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் ஒன்று பெரிய வைரல் ஆச்சு. யுகேந்திரன் தான் வந்து வீடியோவில் வந்து வெங்கட் பிரபு, எஸ்பிபி சரண், எஸ்பி பாலசுப்ரமணியம் 4 பேரும் வந்து ஒரு கலந்துரையாடல் மாதிரியான ஒரு வீடியோ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எஸ்பிபி வந்து கேட்டுப்பார், டே யுகி, இது மாதிரி உங்கள் அப்பாவை வச்சு ஒரு கச்சேரி ஒன்று படுறா சென்னையில், ஏன்டா அப்படின்னா, இல்லை அங்கிள் நான் அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வரப்போகிறேன்னு, நீ பண்ணு, நீ என்ன உதவி வேணுமோ நான் பண்ணணும்னு. அப்புறம் வெங்கட் பிரபு சொல்லுவார், அதில் பேசுவார், யுகி நீ பண்ணு, அங்கிளோட இது பண்ணு, அவர் பாடின சாங்லாம் எவ்வளோ பெரிய சாங்னு நான் கண்டிப்பாக நான் நியூசிலாந்துலேருந்து சென்னைக்கு வரப்போகிறேன், அதற்கான கூடிய விரைவில் எல்லா இதுவும் இருக்குது, இந்த கொரோனா காலகட்டம்லாம் முடிக்கிட்டேன், எல்லாரும் சேஃப்டியாக இருங்கன்னு அந்த வீடியோ சொன்னார். அதன் பிறகு எஸ்பிபி இறந்தப்போ மறுபடியும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார் யுகேந்திரன் வந்து. ரொம்ப உருக்கமான ஒரு வீடியோ. நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல. அவர் வந்து தூக்கி வளர்ந்தவன் நான், அவங்க வீட்டில் வந்து விளையாடி வளர்ந்தவன், இது மாதிரி வந்து எஸ்பிபி அங்கிளோடைய அந்த மரணம் என்னால் தாங்கவே முடியலன்னு சொல்லியாச்சு. இப்போது இங்கே சென்னைக்கு வந்தாச்சு. வந்த பிறகு இவர் யுகேந்திரன் எங்கே ஃபேமஸ் ஆனார்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் அவர் போட்டியாளராக தேர்ந்தெடுத்தப்போ எல்லாருக்கும் தெரியும், பெரும்பாலும் இந்த 2K கிட்ஸுங்களுக்கு இவர் யாருன்னு தெரியாது. இப்போ யார் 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 இவருன்னு சர்ச் பண்ணும்பொழுது அவருடைய மனைவி, யுகேந்திரனுடைய மனைவி விசித்ரான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி என்ன பேட்டி கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு படத்தில் ஜனகராஜ் வந்து அவங்க ஒய்ஃபு ஊருக்கு போயிட்டோன்னே வெளியே ஓடி வந்து என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு ஓன்னு கத்துவார். எனக்கு என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து பிக் பாஸ்க்கு போயிட்டாருன்னு ஒன்று, எங்கள் வீட்டுக்காரர் பிக் பாஸ் போயிட்டாரு, பிக் பாஸ் போயிட்டாருன்னு நான் கத்த வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, அது காரணம் என்னென்னா, என்னுடைய கிச்சனை அவர் திரும்பி வர வரைக்கும் நான் மூடி வச்சிருக்க போகிறேன், எல்லாம் போய் நாங்கள் ஹோட்டலில் தான் பசங்களாம் வாங்கி சாப்பிட போகிறோன்னு. என்னென்னா, அந்த உணவு விஷயத்தில் எனக்கு இது வேணும் அது வேணும், இவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்கணும், காலையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் இருக்கணும், மத்தியானம் இப்படி ஒரு லஞ்ச் இருக்கணும், நைட்டு ஒரு டின்னர் இருக்கணும்னு என்னை பாடாப்படுத்திடுவார். பிக் பாஸில் அவர் செலக்ட் ஆனோடனே என்கிட்ட வந்து அம்முன்னு தான் கூப்பிடுவார். என்ன, எனக்கு நெஞ்சு படபடன்னு இருக்குது, உள்ளே அப்படி கை வச்சுப்பாரு, ஸ்ட்ரோக் வந்துடும் போல இருக்குதுன்னா, என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, எத்தனை படத்தில் நடிச்சிருக்கீங்க, என்னென்ன இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, நியூசிலாந்தில் போயிட்டு அங்கேயே இருந்துட்டு வந்திருக்கணும்னு, இல்லை அந்த பிக் பாஸ் வீட்டை பற்றி நிறையலாம் சொல்லியிருக்காங்க, நான் எத்தனை நாள் அங்கே இருக்க போகிறேன், அப்புறமா வந்து நான் அங்கே நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்துட்டு அதை எதை எடிட் பண்ணி போட போகிறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பிறகு, நீங்கள் ஏன் 106 நாளும் 107 நாளும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு 2 வாரம் மனசில் வச்சுன்னு போங்க. அந்த 2 வாரத்தில் நீங்கள் உள்ளே இருக்கும்போது ஒரு பாடகராக நீங்கள் வந்து அங்கே வெளிப்படுத்தணும். நீங்கள் வேறு எதுவுமே வேணாம், வந்து உங்களை முழுக்க முழுக்க அது மாதிரி நினச்சிங்க. அங்கே வந்து நான் வந்து பாடகர், என்னுடைய பாட்டு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இந்த பிக் பாஸ் வீட்டை நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னு ஒரு தைரியம் கொடுத்து அமைச்ச பிறகு அவர் போய் எலிமினேட் ஆகிட்டு வந்துட்டார். அதன் பிறகு பிக் பாஸ் எல்லாம் தெரியும் வந்து டைட்டில் வின்னர் யார், அர்ச்சனாவா மாயாவா அப்படின்னு ஒரு வழியாக அந்த டைட்டில் வின்னருக்கான இந்த விழாவெல்லாம் நடந்தபோது எலிமினேட் ஆனவர்கள் எல்லாரும் வந்து ஆகணும்ன்ட்டு ஒரு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அப்போ யுகேந்திரன் எங்கன்னு கேட்டும்போது அவர் சோசியல் மீடியாவில் தன் மகனுடன் ஒரு நீச்சல் குளத்தில் குடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்து, நீங்கள் 1000 தான் பிக் பாஸ் வீடு அது இருந்தாலும் என்னுடைய உலகம் என் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லியிருந்து வருது. சரி, ஓகே, உங்களுக்கு கதை வேணாம், யுகேந்திரனுக்காக சொன்னது இது. இப்போ கோட் விவகாரத்துக்கு வரும். கோட்டில் அப்பா மகன் சம்பந்தப்பட்ட கதை. இதில் 3 முக்கியமான வில்லன்களை சொல்லியிருந்தோம். அப்பாவாக மகனாக விஜயா நடிக்கிறாரு. இதில் அப்பா கேரக்டர் தான் வந்து ஒரு பயங்கரமான வில்லன் அப்படின்னு நமக்கு கிடைச்ச தகவல். அவருடைய அல்லக்கையா இருக்கிறது தான் வந்து மைக் மோகன், அவரும் வில்லன். அவரை தாண்டி ஒரு கொடூரமான வில்லன் வந்து அஜ்மல். இவங்களுக்கெல்லாம் தாண்டிய ஒரு பயங்கரமான வில்லன் வந்து யுகேந்திரன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன எப்படி அந்த படத்து மேலே பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகிட்டு இருக்கு அப்படின்ட்டு, குறிப்பாக லியோ படத்திற்கு இருந்த ஒரு பரபரப்பு, ஒரு எதிர்பார்ப்பு ஏன் வந்து கோட் படத்துக்கு இல்லை, ஏன் கோட் படத்துக்கு இல்லை நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பர்டிகுலராக விஜய் வெங்கட் பிரபுவிடம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ரொம்ப ஓவரெல்லாம் பண்ணாதீங்க. 1000 கோடி 2000 கோடி அதெல்லாம் எதுவுமே வேணாம், நம்ம கண்டென்ட் பேசணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் ரொம்ப ஹைப் பண்ணாதீங்க.
படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுங்கள், ஓவராக எதுவும் ஹைப் பண்ணிடாதீங்க அப்படின்ற ஒரு அன்பு கட்டளை தான். இதெல்லாம் மீறி வெங்கட் பிரபு படம்னா பார்ட்டி சரக்கு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த படத்தில் அதெல்லாம் மேபி கிடையாது. ஆனால் கண்டிப்பாக கிரிக்கெட் ஒரு பகுதியாக இருக்கிறது. அதுவும் IPL, CSK. அதனால தான் வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி திருவனந்தபுரத்துக்கு போயிருந்தார் விஜய். கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம். இது திருவனந்தபுரமா அல்லது தமிழ்நாடா, இது கேரளாவா வேற ஒரு ஊரா அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு கூட்டம் அவரை மெச்சி அடிச்சிருச்சு. அந்த திருவனந்தபுரம் கிரிக்கெட் மைதானத்தில் தான் அந்த IPL match நடக்கிற மாதிரியும் அதில் சில காட்சிகள் வந்து எடுக்கிற மாதிரி எடுத்து போயிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தோனி விஜய் மீட் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி. அது எப்படி ரியலாக எடுத்திருக்காங்களா, ஏன்னா தோனி வரல, அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு எடுத்திருக்காங்களா. அந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படின் பொழுது தான் முக்கியமாக விஜயகாந்த் இந்த படத்தில் இருக்கிறார். அதை பிரேமலதா விஜயகாந்தே சொல்லியிருந்தாங்க, தம்பி வெங்கட் பிரபுலாம் வந்து எங்கிட்ட வந்து கேப்டன் அந்த படத்தில் யூஸ் பண்ணிக்கிறோம் நாங்கள் அந்த ஏஐ டெக்னாலஜியில், உங்கள் அனுமதி வேணும்னு தாராளமாக அனுமதி கொடுக்குறோம், அவரை எதுவும் கேலி பொருளாக ஆக்கிடாதீங்க, ட்ரோல் மெட்டீரியலாக பண்ணிடாதீங்கன்னா ஐயோ இல்லை இல்லைங்க, பிரமாதமான ஒரு விஷயம்னு. விஜயகாந்த் எப்படி வராரு, ஒரு சாங்கில் வராரா, ஒரு முக்கியமான காட்சியில் வராரா, அல்லது விஜய்க்கு அண்ணனாக வராரா அப்படின்றலாம் பெரிய சஸ்பென்ஸாக இருக்குது. இப்போதைக்கு அந்த முதல் சிங்கிள் விசில் போடு வந்திருந்தது. அது பெரிய நிறைய பேருக்குலாம் சரியாக இல்லைங்க, யுவன் சங்கர் ராஜா ஏமாற்றிட்டாரு, அவர் யுவன் சங்கர் ராஜா வந்து அஜித்தோடைய ஆள், அந்த டீம் அப்படின்னு பார்த்தா வெங்கட் பிரபு அஜித்தோடைய ஆள் தான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். மங்காத்தான்ற மாதிரி படம் எடுத்தது. அதெல்லாம் தாண்டி ஓகே, யுவன் சங்கர் ராஜாவுக்கு ஒரு முக்கியமான படம். புதிய கதைக்கு பிறகு விஜயுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய படம் இது வந்து கோட்டு. இதனுடைய செகண்ட் சிங்கிள் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அது எப்போ வரப்போகுது அப்படின்னு தான். ஓகே, ஜூன் 22 ட்ரெய்லர். அந்த ட்ரெய்லருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.